அக்னி பரீட்சை சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு.
வந்து அதிகமாக அடைக்கப்பட்டவர்கள், தண்டனைக்கு உள்ளானவர்கள் முஸ்லிம்கள்.
tamil தேசிய அடையாளங்களோடு கூடிய சில தீவிரமான நிலைப்பாடுகளை நீங்க எடுக்கும்போது இஸ்லாமிய மக்கள் அதை ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்கிறார்களா?
காயிதே மில்லத் வழியில வந்த தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பெரிய கட்சிக்கு அந்த கட்சியை அடமானம் வைத்து அதனுடைய சிறுபான்மை பிரிவாக செயல்படக்கூடிய அளவுக்கு தான் போய்விட்டார்கள்.
இன்று 2 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுத்தந்த அந்த அதிமுகவோட இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கு?
மதுக்கடைகளை திறந்து வைத்து அரசுக்கு வருவாய் தேடுவது அண்ணாவுக்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக நாங்கள் கருதுகிறோம்.
அக்னி பரீட்சை சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு.